முத்துவையும் மீனாவையும் பிரிக்கிறது சேர்க்கறது பிரிக்கிறது சேர்க்கறதுன்னு மட்டுமே தான் நடந்துகிட்டு இருக்கே தவிர இன்னும் ரூம் பிரச்சனைக்கு ஒரு முடிவை காணோம். அதுக்கப்புறம் இவங்க வாழ்க்கையில் இவங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கிறதுக்கான முடிவை காணோம். எவ்வளோ அவமானப்பட்டாலும் பக்கத்தில் அந்த இருகோடுகள் தத்துவங்குவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து ரோகிணி அதிகமாக அவமானப்படுறாங்க. அதனால் மீனா கொஞ்சம் பரவாயில்லன்னு நினச்சிக்கலாமே தவிர மீனாவுடைய அவமானங்களும் இன்னும் குறைஞ்ச பாட காணோம். இன்னும் அந்த வீட்டில் வந்து அவங்கள வந்து அவங்க நடத்துகிற விதம்லாம் வந்து ஒவ்வொரு மோசமாக தான் நடந்துகிட்டு இருக்கு விஜயா பண்ணுறதெல்லாம். ஆனால் அதை விட்டு இப்போ அடுத்த கதையில் எங்கே என்ன நடக்குதுன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ சீதாவுக்காக சில விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு சீதாவை பொண்ணு கேட்கறதுக்கு அருணோட அம்மா வர, அருணோட அம்மா கிட்ட வந்து எல்லாமே ஓகே, ஆனால் வந்து எங்கள் மாப்பிள்ளைக்கும் அவருக்கும் ஒத்து வரல, பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. உங்கள் பையன் நல்லவராகவே இருந்தாலும் கூட எங்கள் குடும்பத்துக்கு எங்களுக்கு மருமகன் தான் முக்கியம், எங்களுடைய அவர் எனக்கு மகன் மாதிரி, அவர் சொன்ன முடிவு தான் இறுதி முடிவு, கல்யாண விஷயமா பேச வரேன்னா இங்கே நீங்கள் வர வேணாம் சாரி அப்படின்னு பாய் சொல்லி அருணோட அம்மாவை அனுப்பிடுறாங்க. இதை கேட்டோன்னா அருண் கடுப்பாக வராரு, வேணும்னே அப்படி பண்ணுறோம் அப்படின்ட்டு. இதுக்கு நடுவில் அவருடைய கார் ஷெட்டுக்கு, முத்துவுடைய கார் ஷெட்டுக்கு நேராக கிளம்பி போயிடுறாங்க சீதா. அவங்க நேராக கிளம்பி போய் அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னா வந்து, மாமா எனக்கு அவரை பிடிக்கும், அவர் நல்லவர் அப்படின்னா, நீ ரொம்ப மெச்சூர்டான பொண்ணுன்னு நினச்சேன், ஆனால் இல்லை போல, அவனை போய் நல்லா வாங்குற, ஒரு கதை சொல்லவா, இப்படி தான் ஒரு பொண்ணு கேபில் வரும்போது அழுதுகிட்டு இருந்துச்சு, நாலு வருஷம் லவ் பண்ணிட்டு கல்யாணம் முடிஞ்ச நாலே மாதத்துல இவன் மோசம்னு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போல்லாம் பழகிறத வச்சு இப்போ புரிஞ்சிக்கூடாது, எனக்கு தெரியும் அவன் நல்லவன் இல்லைன்ட்டு, நீ என்னை மதிக்கிற அப்படின்னா நான் உனக்கு நல்ல பையனாக பார்த்து கட்டி வைப்பேன், அதை பார்த்துட்டு அதை யோசிச்சுக்கோ, கிளம்பு அப்படின்னு இவங்களும் கிளம்பிடுறாங்க. கிளம்பி அதை எதுவுமே பேசல, இவன்கிட்ட போய் என்னத்தை பேசுறது லூசு அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்களா என்ன நினச்சாங்கன்னு தெரியல. கிளம்பி போக இப்போ அந்த அருண் என்ன பண்ணுறாரு, மீனா கிட்டக்க உங்கள் ஹஸ்பண்ட் தான் பிரச்சனை பண்ணாருன்னா நீங்களும் தான் மோசமாக நடந்துக்கிட்டீங்க, ஆனால் அதெல்லாம் உங்களுக்குள்ளே இருந்த ஈகோ, ஆனால் எனக்கு என் தங்கச்சியோட வாழ்க்கை தங்கச்சியுடைய முடிவு மேலே நம்பிக்கை இருக்குது, அது எனக்கு புரியுது, இருந்தாலும் என்ன முடிவு எடுக்கும்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வராங்க. கிளம்பி வந்த அப்புறமா நீ எங்கே போனான்னு முத்து கேட்டால் முத்து கிட்ட வந்து இந்த விஷயத்தெல்லாம் சொன்னால் அவர் கடுப்பாக வராரு. உன்னை விட என்ன சீதா நல்லா மதிக்கிறா, நீ என்கிட்ட பொய் சொல்லி அங்கே போயிருக்க அப்படின்னா, அந்த பாருங்க புரிஞ்சுக்கோங்க, அது நான் அவன் பாவம் அவ்வளோ தூரம் ஒத்த காலம் நிற்கிறாரு அப்படின்னா நின்னா நின்றுட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி இவர் பேசிடுறாரு. இதுக்கு நடுவில் மனோஜை வெறுப்பேற்றுறதுக்காக ரோஹிணி ஃபோன் எடுத்து, மகேஷ் நல்லா இருக்கியா, உன்கிட்ட பேசினா தான் நல்லா இருக்குன்னு வேணும்னே அவர் பாத் டப்பில் இருக்கும்போது வந்து ஃபோன் பேசி கிக்கி பிக்கின்னு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சிரிச்சிட்டு இருக்கிறத பார்த்து ஐயோ வேற ஏதோ பையன் கூட பழகுறாங்க போலன்னு இவர் பயந்து போய் இவர் வந்து அவங்க அம்மா சொன்னாலும் பரவாயில்லன்ட்டு இவங்க கூட சேர்ந்து தனியாக வந்து தனியாக ஒரு காதல் கதையை ஓட்டுற மாதிரி கதைகள் வேற போக போகுது. இந்த முத்து சீதா விஷயத்தில் நடந்துக்கிறதெல்லாம் பற்றி உங்கள் கருத்து என்ன, இந்த கதை எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you. அப்படியே Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.